ஹாய் எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து நைட் டின்னர் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிறு வச்சு ஒரு சாப்பாடு தான் ரெசிபி தான் செய்ய போகிறேன். பிரியாணி ஸ்டைலில். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒன்று, மிளகா ரெண்டு, மூணு தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லித்தழை, அப்புறம் மசாலா வந்து லைட்டாக மஞ்சத்தூள் நான் போடுவேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இந்த பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சதுன்னு சொன்னேன்ல அது, உப்பு, அவ்வளோதான். இப்போ நான் இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுக்கிறேன். எல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ மிளகா வந்து நான் கீரி மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பச்சை பயிரை வந்து வறுத்து எடுத்துக்கணும். நான் ஒரு க அரை கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நாங்கள் நாலு பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு பச்சை பயிறு. இதை வந்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வச்சு வறுக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது, மண் மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறும், நல்லா மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். ஸோ நான் வறுக்க போகிறேன். நல்லா உங்களுக்கு கலர் மாறிடும். சும்மா வாயில் ரெண்டு போட்டு பார்த்தீங்கனாலே பொடியாக போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். போதும், இந்த அளவுக்கு வறுத்துட்டா போதும். இதை நான் ஆஃப் பண்ணி வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் ஒன்றா ரெண்டாக வந்து கிரைண்ட் பண்ணணும். இப்போ வந்து ஆறிடுச்சு. நான் வந்து ஒன்றா ரெண்டாக ஒரு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் வந்து ஆஃப் ஆன் பட்டன் இருக்கும். ரைட் சைடு இல்லாமல் லெஃப்ட் சைடு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ரொம்ப பொடியாக இருக்கக்கூடாது, அப்புறம் மாவு மாதிரி ஆகிடும். இந்த இந்த அளவு இருந்தால் போதும். முழு பருப்பு இல்லாமல் எல்லாம் உடஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் குக்கர் வச்சுக்கிறேன். நான் ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் விட்டு கூட கீ போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டில் தான் கீ போட்டு கலக்குவேன். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டாலும் அந்த ஒருத்தவங்களுக்கு கீ ஸ்மெல் பிடிக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கீ ஸ்மெல் வராது. நான் ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பட்டை எடுத்திருக்கேன், மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதுதான் நம்ம போட்டு இன்றைக்கி தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு, நான் போட்டுக்கிறேன்.
வெடிக்கும், ஸோ கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கணும். இப்போ மிளகாவும் போட்டுக்கலாம். மிளகா நான் கீரி தான் ஆட் பண்ணியிருக்கேன், அது வெடிக்கும். கீராமல் போட்டிங்கன்னா வெடிச்சிரும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதமாகவோ இல்லை ஒன்றா ரெண்டாவோ வைக்கக்கூடாது, நல்லா கோல்டன் கலரில் வரணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. நீங்கள் chicken biryani, mutton biryani, veg biryani, நீங்கள் காளான் இப்படி எது போட்டாலும் வந்து ஆனியன் வந்து இந்த கலரில் தான் இருக்கணும். நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது. பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு வரணும். இப்போ நான் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் மூணு டீஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். நான் எப்போவுமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன், நான் அதுதான் சேர்த்துருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி உப்பு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம்னாலும் உங்களுக்கு கெடாதுங்க, நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து அடி பிடிக்காமல் கலக்கணும். இஞ்சி பூண்டு வந்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது, சீக்கிரம் அடி பிடிச்சிரும். நம்ம அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலக்கி கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டும் கலர் மாறி நமக்கு அடி பிடிக்கலை, நல்லா எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி போட்டு உப்பும் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, இன்னும் கரையலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலான் இருக்கேன் உப்பு. பார்த்திங்கன்னா நல்ல மசாலாவாக ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு. ம் உங்களுக்கு நான் இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு அளவு வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அதே மாதிரி பிரியாணி மசாலாவும் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அதை எப்போவுமே வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நான் மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பிரியாணி மசாலா, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள். இந்த மூணு மட்டும்தானங்க நான் எல்லா பிரியாணிக்கும் இந்த மூணு மட்டும்தான் போடுவேன். கடை மசாலா எப்பவுமே வாங்க மாட்டேன். இப்போ சக்தி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விடுங்க, நல்லா கலர் மாறும். கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும், உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு, எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. பச்சை வாசம் எதுவுமே இல்லை, நல்ல மணமாக இருக்கும். இதில் நம்ம மட்டன் சிக்கன் எது போட்டாலும் அது பிரியாணி ஆகிடும். இப்போ வந்து நான் புதினா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா. மல்லித்தழை வந்து லாஸ்ட்டில் போட்டால் போதும். புதினா போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிடும்.
நான் அதுக்குள்ளே அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வந்து குரண அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். நீட் அரிசி வந்து எப்போவாவது தான். குரணை தான் மோஸ்ட்லி வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றது. ஸோ நான் ஊற வைக்கல, அது ஊற வைக்க வேண்டியதில்லை. மல்லித்தழை வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அது. இப்போ நம்ம இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு பாருங்கள், சூப்பர் கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு பண்ணுறதுனால தான் உங்களுக்கு கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். நல்லா மசாலா கூட கலக்கி விடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஃபுல்லாக மசாலாவாக நல்லா கலந்து வரும். நம்ம இதே கிரேவி வந்து ரசம் சாப்பாட்டுக்கு கூட, வெள்ளை சாப்பாட்டுக்கு கூட சாப்பிட்லாம். பச்சை பயிறு தான், ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணியும் ஊற்றிட்டேன். தண்ணியும் நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் அரிசி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசி போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். இப்போ மல்லித்தழையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம விசில் விட்டுடலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் கீ யூஸ் பண்ணலாம். நான் இறக்கிட்டு நான் கீ யூஸ் பண்ணுவேன். நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இதுக்கு வந்து நம்ம இப்போ ரெண்டு விசில் விட்டு இறக்கும்போது நீங்கள் கீ மல்லித்தழை ரெண்டையும் யூஸ் பண்ணி கிளறி விட்டால் சூப்பராக இருக்கும். விசில் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் அது மேலே நம்ம போட்ட ஸ்பைசஸ் வந்து நான் எடுத்துருவேன், ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது. எடுத்துட்டேன். அந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய் அது மூணையும் எடுத்துட்டேன். நான் கீயும் போட்டுட்டேன். நல்லா இப்போ கிளறி விடுறேன். கிளறி விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது. ரைத்தா கூட வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆம்லேட் தான் போட்டிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இது கூட வந்து ஆம்லேட் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். அது செஞ்சிட்ருக்கும் போதே ஒரு பார்சல் வந்துருச்சுங்க. ஐஸ்கிரீம் பவுல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது பாப்பா அன்பாக்ஸ் பண்ணுங்கம்மா வீடியோ போடலான்னு சொன்னால், அதனால் அதையும் வீடியோ எடுத்தா உட்காந்து. சூப்பராக இருந்துச்சுங்க. பிளாஸ்டிக் தான், ஒன் ஃபிஃப்டி தான். சிக்ஸ் பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. நல்லா பேக் பண்ணி நல்லா அனுப்பியிருந்தாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ஃபேமிலி பேக்லாம் வாங்குறோன்னா இதில் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. பார்க்க அப்படியே ஒரிஜினல் கிளாஸ் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது வந்து பிளாஸ்டிக். சூப்பராக இருக்குங்க.
தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிது. வச்சு அடிக்கையெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. அதையும் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பாருங்கள். சூப்பராக இருக்குது, அழகாக. அது விசாம் தான் பண்ணான். ஓகேங்க, வீடியோ முடிஞ்சுது. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு குக்கிங் வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்ங்க. Good night all.